அருமனை அருகே மரத்தில் இருந்து தவறி விழுந்து தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள சிதறால் மலைக்கோவில் தம்பச்சன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கமணி, வயது 45. இவர் மரம் ஏறும் தொழிலாளி ஆவார். இவருக்கு விஜயராணி என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இவர் வழக்கம் போல் நேற்று மதியம் சிதறால் மலைக்கோவில் பக்கம் உள்ள ஒரு பனையில் நொங்கு வெட்டுவதற்காக சென்றுள்ளார். பின்னர் வெகுநேரம் ஆகியும் தங்கமணி வீட்டிற்கு வராததால் அவரைத் தேடி விஜயராணி சென்றுள்ளார். அப்போது பனை மரத்தில் ஏறும்போது எதிர்பாராத விதமாக தங்கமணி தவறி விழுந்து மயங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அலறியுள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது டாக்டர்கள் அவரை பரிசோதித்தபோது தங்கமணி ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இதுகுறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தங்கமணியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து விஜயராணி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பனை மரத்தில் இருந்து விழுந்து தொழிலாளி பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.